செய்தாலும் பிழை ஏது செய்தாலும் தீது புரியாத தெய்வமே, தெய்வமே. ஏது பிழை செய்தாலும் பிழை ஏது செய்தாலும் ஏது பிழை செய்தாலும் நாயேன் எனக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே. நாயேன் எனக்கிரங்கி நீ பேசு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா. வள்ளி தேவசேனா சகித சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. வேல்வேல் வெற்றிவேல் சுப்பிரமணிய அரோகரா, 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 அரோகரா. ஏது பிழை செய்தாலும் தெய்வமே, தெய்வமே, ஏது பிழை செய்தாலும் ஏழை எனக்கிரங்கி தீது புரியாத தெய்வமே. நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே, நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே, நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு, நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு. அரோகரா, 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 அரோகரா. சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா. சென்னை ஆயிரம் விளக்கு அழகிய சிங்கார வேலனாக திருவீதியில் கொலுபாலிக்கும் அற்புத விநாயகர் முருகன், அற்புத சண்முகர். முருகா முருகா. நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே, நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு தெய்வமே.
அரோகரா அரோகரா, சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா. ஏன் பிழைக்கின்றவாறு நீ பேசு இறைவமே, மிதித்தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு. அரோகரா அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா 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 அரோகரா. முகமும் மணிமுடியாரும் நேரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னகை நெற்றியும் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் விலகு குண்டலமும் ஆறிரு தென்புயத்தழகிய மார்பில்.